ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான அளவு வறுவல் ஆயிடுச்சு. மூணு மீன், மூணு வால். நம்ம துண்டுகளை பெருசு பெருசாக போட்டுக்கிட்டால் நமக்கு சாப்பிடும்போது ஒரு நல்லா இருக்கும். தோல் வந்து கல்லுலே ஒட்டிக்காமல் வறுக்க பாருங்கள். இந்த மாதிரி சில மீன் நம்ம அவசரத்தில் செய்யும்போது தோல் வந்து ஒட்டிக்கும். அது வந்து நமக்கு நல்லது. தோல் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. மீனுடைய தோல் அதிலே இருக்கிற மாதிரி வறுக்கணும். டேஸ்ட்டெல்லாம் வந்து அது தோலுலேயும் அதில் சத்துலையும் தான் இருக்குது. அதில் நிறைய சத்து இருக்குது. இப்போதைக்கு நான் இந்த பேட்ச் எடுத்துட்டேன். அடுத்த பேட்ச்சு நம்ம போட்ட மசாலாவில் கரெக்டாக ஒட்டிடுச்சு. அடுத்த பேட்ச் நான் போட போகிறேன். Thank you மீனவ நண்பர்களே, fisherman, thank you, thank you so much. இந்த மீன் தடியன், ம மஞ்சவால் நெடுவா, அப்புறம் நெய் மீன். அப்புறம் சிலர் வந்து இதுவே வஞ்சிரம்னு சொல்லிடுவாங்க. நம்ம சைடில் பாண்டிச்சேரியில் இதை சீலா மீனுன்னு சொல்லுவாங்க. இது எவ்வளோ பெருசு வேணாலும் வளரும். இது ஒரு சின்ன மீன் தான். இது மஞ்சள் வால் வரும்போது இது நல்லா வளர்த்தியாக இருக்கும். நம்ம சீலா மீனுன்னு இதை சொல்கிறோம். இதுவும் ஒத்த முள் தான் இருக்கும். நல்லா அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வஞ்சிரத்தை விட விலையும் நமக்கு மன குளிர்ச்சியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப மன நிறைவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். Thank you, thank you fisherman. Friends, சாதம் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுவல் சீலா மீனை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம். சுத்தம் பண்ணி நம்ம மசாலா தடவி வறுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து என்னென்ன பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்குவேன், மஞ்சத்தூள், உப்பு, நம்மளுக்கு விருப்பமான காரமான தூள், இல்லை ஒரு கொத்தமல்லி தூள், எப்படியோ நம்மளுடைய இஷ்டம்தான். இப்போ நானே மிக்ஸ் பண்ணிவிடுவேன். நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி இதெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் நமக்கு தலைகள்லாம் இருக்குது. இது அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா போட்டு பிசைஞ்சு போடலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்கு டக்கு டக்குன்னு ஒரு டிஃபன் மாதிரியும் கொடுத்துருவோம்.
இந்த சைடில் அப்படியே மசாலா வாடை இருக்கும், அதுக்காக அதை வந்து கொஞ்சம் அந்த பக்கம்லாம் சாந்து கொஞ்சம் அப்படியே ராவாக இருக்கும். அதை கொஞ்சம் அப்படி திருப்பி திருப்பி அவங்கள பரட்டி பரட்டி படுக்க வச்சு அழகாக பக்குவமாக வறுத்து எடுக்கணும். அந்த மசாலா வாடை சைடில் பச்சையாகவே இருக்கும். எந்தெந்த பக்கம்லாம் பச்சையாக இருக்கோ அந்த பக்கம்லாம் நம்ம கொஞ்சம் கல்லில் படுற மாதிரி ஒட்டி ஒட்டி வறுக்க வேண்டியது தான். இதே நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி நிற்க வைக்கணும், ஐஸ் கோன் மாதிரி. அப்போ தான் இந்த இடத்துல வேகும். நான் நிற்க வச்சுட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான அளவு வறுவல் ஆயிடுச்சு. மூணு மீன், மூணு வால். நம்ம துண்டுகளை பெருசு பெருசாக போட்டுக்கிட்டால் நமக்கு சாப்பிடும்போது ஒரு நல்லா இருக்கும். தோல் வந்து கல்லுலே ஒட்டிக்காமல் வறுக்க பாருங்கள். இந்த மாதிரி சில மீன் நம்ம அவசரத்தில் செய்யும்போது தோல் வந்து ஒட்டிக்கும். அது வந்து நமக்கு நல்லது. தோல் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. மீனுடைய தோல் அதிலே இருக்கிற மாதிரி வறுக்கணும். டேஸ்ட்டெல்லாம் வந்து அது தோலுலேயும் அதில் சக்தியிலும் தான் இருக்குது. அதில் நிறைய சக்தி இருக்குது. இப்போதைக்கு நான் இந்த பேட்ச் எடுத்துட்டேன். அடுத்த பேட்ச்சு நம்ம போட்ட மசாலாவில் கரெக்டாக ஒட்டிக்கிச்சு. அடுத்த பேட்ச் நான் போட போகிறேன்.
நம்ம இந்த பேட்ச் வறுத்து எடுத்தாச்சு. இது வந்து தலை சின்ன சின்ன துண்டுகள் இருந்தது. மொத்தமாக நம்மளுக்கு இவ்வளோ நமக்கு கிடைச்சிது. இந்த மீன் வந்து வெளியில் வாங்கி நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா என்ன விலை அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வெளியில் வாங்கி ஹோட்டலில் வாங்கி இந்த மீன் சாப்பிட்டதில்ல. இந்த சைஸ் பார்த்து சொல்லுங்கள். எடுத்து.